தேவ பிள்ளைய, நம்ம எங்க போக போறோம்? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது? யாரை திருப்திப்படுத்த ஓடிக்கொண்டிருக்கிறோம்? எதை பெற்றுக்கொள்ள ஓடிக்கொண்டிருக்கிறோம்? அல்லது அடைந்து நிற்க ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நாம் அடைந்து விட்டோம் என்கிறது நிரந்தரம் இல்லாதது. பெற்றுக்கொள்ள போகிறோம் என்பது நிரந்தரம் இல்லாதது. அல்லேலூயா. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி பெற்றுக் கொடுத்த நித்திய ஜீவன் மாத்திரம்தான் நமக்கு நிலையானது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு அதற்கு தேவையான ஜெபத்தை நம்ம செய்யறது கிடையாது. ஜெபிக்கணும், அந்த ஆண்டவர் சமூகத்தில் உட்காரணும். பணம் முக்கியம். தேவ சமூகத்தில் உட்கார்ந்துட்டு அந்த பணத்தை தேடுங்க. நீங்க தேடினதுக்கும் மேல அதிகமா கிடைக்கும். அல்லேலூயா. குடும்பம் முக்கியம். தேவ சமூகத்தில் உட்கார்ந்துட்டு அந்த குடும்பத்தை பாருங்க, ரொம்ப அந்யோன்யமா அந்த குடும்பம் நடக்கும். அல்லேலூயா. உறவுகள் முக்கியம். தேவ சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உறவுகளை தேடுங்கள். அந்த உறவுகள் உங்களோடு கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்கும். அல்லேலூயா. இந்த இடத்துல இந்த நாட்கள்ல வாழ்வதற்கு நமக்கு ஒரு வீடு முக்கியம், ஒரு வாழ்வாதாரத்துக்கு உண்டான காரியங்கள் முக்கியம். ஆனால் தேவ சமூகத்தில் முதலாவது செலுத்திவிட்டு பின்பு அவற்றை தேடுங்கள். எல்லாம் கூட கொடுக்கப்படும், அதிகமாய் கொடுக்கப்படும், ஆச்சரியமாய் கொடுக்கப்படும், அற்புதமாய் கொடுக்கப்படும். அல்லேலூயா.